வல்லமையும் ஞானமும் நிறைந்த கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவருடைய மனைவியாகிய சப்பீராளும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதாய் இருக்கவில்லையோ? அதை விற்ற பின் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆதி திருச்சபையில நடந்த காரியங்கள் எப்படியாய் ஆதி திருச்சபை பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ளாக இருந்து செயல்பட்டது, மிக வல்லமையாக செயல்பட்டது என்பதை நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். இதுல நேற்று தினத்துல பார்த்தோம், அங்கு அவன் சீப்புரு தீவானும் பர்னபா என்னும் பேருள்ள யோசே என்பவன் என்ன பண்ணான், தன்னுடைய நிலத்தை விற்று எல்லாவற்றையும் கொண்டு வந்து அப்போஸ்தலர் பாதத்துல அவன் வைத்தான். அப்போ அவனுக்கு ஜனங்கள் எல்லாரும் ரொம்ப அவனை குறித்து மேன்மையாக கருதினாங்க. அவனுடைய பேர் எங்க பார்த்தாலும் சொல்லப்பட்டது, பேசப்பட்டது. ஸோ இதை பார்த்துட்டு ஒரு தம்பதியினர் அனனியா என்னும் பேருள்ளவன் அவன் என்ன செய்தான், அவனுக்கும் புகழ் வேணும், நாமும் ஜனங்கள் மத்தியில நம்ம மேன்மையாக நாம் பாராட்டப்பட வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டு அவன் என்ன செய்தான், அவனுடைய நிலத்தை விற்றான். ஆனா ஒரு பங்கை அவன் என்ன செய்தான், வஞ்சித்து வைத்துட்டான். அப்போ இதுல இருந்து நாம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? அந்த வஞ்சித்து வைத்து பொய் வேற சொன்னதுனால அதனுடைய அங்கு ஆவியானவருடைய செய்கை எப்படியாய் ரொம்ப கடினமாக அங்கு இருந்ததை பார்க்கிறோம். ஏன்னா அந்த சபை பரிசுத்தமாக்கப்பட்ட அந்த சபை, ஆவியானுடைய ஆளுகைக்குள்ளாக இருந்த அந்த சபையில ஒரு சின்ன கரையை கூட அங்கு ஆவியானவர் அனுமதிக்கவில்லை. அப்ப ஆவியானவர் அங்கு ஆண்டவர் அந்த மாய்மால தன்மையை ஆண்டவர் வெறுக்கிறார். ரெண்டு பேரும் இணைந்து மாய்மாலம் பண்ணாங்க, பொய் சொன்னாங்க. அங்க உண்மையாகவே அவங்க எப்படி உண்மை, அவங்க அதாவது இருக்கிற நிலைமையை விட அவங்க அதிகமாக தங்களை ஆவிக்குரியவர்களாக அவங்க காட்டி கொண்டாங்க. அதுதான் ஹிப்போக்ரசின்னு சொல்லுகிறோம். மாய்மாலமான ஒரு ஜீவியம். அந்த ஜீவியத்தை அங்கு தேவன் அருவருக்கிறதாய் அந்த ஜீவியம் காணப்படுகிறது.
நம்முடைய உள்ளத்துல இருக்கிறபடியே நாம் இருக்கிறபடி ஆண்டவருக்கு முன்பாக வந்து நம்ம பாவங்களை நம்ம அறிக்கையிட்டு நம்மை அப்படியே அவருக்கு முன்பாக நம்ம இருப்போமே ஆனால் நம்மை இருதயத்தை ஆராய்ந்து நம்மை மாற்றுகிற தேவனாய் அவர் இருக்கிறார், நம்மை நேசிக்கிறவர். ஆனா நம்ம உண்மையாகவே இருக்கிற ஆவிக்குரிய நிலைமையை விட நாம மேலானவர்கள் போல, பரிசுத்தமானவர்கள் போல, உண்மையா இருக்கிறது போல நம்ம காட்டிக்கொள்ளுகிறதை ஆண்டவர் வெறுக்கிறவராக இருக்கிறார். இரண்டாவது காரியம் பாருங்க, இந்த பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பொய் சொல்றது ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு பாவமாக இங்க இருக்கிறது. ஏன்னா இந்த வார்த்தைகளை அனனியா கேட்ட உடனே ஜீவனை விட்டான். அதே இடத்துல அங்க அவன் உயிரே போறது. அப்போ இங்கு பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பொய் சொல்லுதல் ஜனங்களை வஞ்சிக்கிறது மட்டுமல்ல, அது தேவனையே வஞ்சிக்கிற ஒரு செய்கையாக இங்கு காணப்படுகிறது. ஒரு சீரியஸான ஒரு பாவமாக காணப்படுகிறது. மூன்றாவது பாத்தீங்கன்னா, ஆண்டவர் தன் சபையை அவர் ஒழுக்கத்துக்கு உள்ளாக உட்படுத்துகிறார். ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள இந்த சபை இருக்கும்போது இந்த சபை நீதிக்குள்ள ஒரு சபையாக, நீதியில் வழி நடத்தப்படுகிற ஒரு சபையாக, பரிசுத்தமுள்ள சபையா இருக்க ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் சபையில் உள்ள அசுத்தங்களை, சபையில இருக்கிறதான காணப்படுகிறதான பொல்லாத காரியங்களை இதெல்லாம் சபை விட்டு எடுத்து போட்டு, பரிசுத்த குலைச்சலை உண்டாக்குகிற காரியங்களை எடுத்து போட்டு சபையை ஆண்டவர் பரிசுத்தம் பண்ணுகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ பரிசுத்தமாய் சபையை காத்துக்கொள்ள ஆவியானவர் இந்த இடத்துல எவ்வளவு ஒரு சீரியஸான ஸ்டெப்பை அவர் எடுக்கிறாருன்னு இங்க நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். நம்ம அநேக வேளைகள்ல நம்மளோட சொந்த வாழ்க்கையிலும் சரி, சபையிலும் சரி, ஆண்டவர் சரிப்படுத்துகிறதுக்காக, சில காரியங்களை ஒழுங்குபடுத்துவதற்காக ஆவியானவர் செயல்படுகிறார். அப்போ அந்த ஆவியானவருடைய செயலுக்கு நாம் என்ன செய்யணும்? ஒத்துழைக்கணும், நாம் மாற வேண்டும். அதை முரண்பாடான காரியங்களை வசனத்துக்கு ஏற்றபடியாக, சத்தியத்திற்கு ஏற்றபடியாக நம்ம உருமாற்ற, உருவமைக்க நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நான்காவது பார்க்கிறோம், ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் இன்னும் நம்மளை பரிசுத்தமாய் மாற்றுகிறது. ஒவ்வொரு ஆதி திருச்சபை விசுவாசிகளும் அவங்க பாவத்தை ரொம்ப லைட்டா இல்லை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒவ்வொரு சின்ன காரியங்களையும் அவங்க வாழ்க்கையில அதை ரொம்ப சீரியஸா எடுத்தாங்க. ஏன்னா இந்த அனனியா உடனடியாக அங்க மரித்ததை பார்க்கிறோம். இதை கேட்ட ஒவ்வொருவருக்கும் என்னாச்சு? பயம் உண்டாயிற்று, மிகுந்த பயம் உண்டாயிற்று. ஆவியானவருடைய ஆளுகையில இருக்கிற அந்த சபையில, அதாவது மாய்மாலத்தன்மை போய் இதற்கு அங்கு இடமில்லை. ஜனங்கள் எல்லாரும் பயந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அவர்கள் புரிந்து உணர்ந்து உண்மையுள்ள ஒரு ஜீவியம் செய்கிறதற்கு இது ஒரு நல்ல ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த சம்பவம் அமைந்தது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் கர்த்தருக்கு பயந்த ஒரு வழிகளில நடக்க, நம்ம ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம விட்டு அகற்ற, நம்முடைய சொந்த வாழ்க்கையில அந்தரங்கத்துல பரிசுத்தமாய் ஆண்டவருக்கு முன்பாக நம்ம ஜீவிக்க, மனுஷனை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை அல்ல, தெய்வத்தை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்யும்படி அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த அனனியா சப்பீராளை போல ஆண்டவரே நீர் கொடுத்த நன்மைகளில ஆண்டவரே நாங்கள் திருப்தியாய் இருக்க, ஆண்டவரே பேராசைப்படாதபடிக்கு விசுவாசத்துல தரித்திருக்க, உறுதியாய் நிற்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. உம்முடைய நாமத்தை ஒருபோதும் தூஷிக்க வைக்காதபடிக்கு எங்கள் வாழ்க்கை சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்கட்டும் சுவாமி. ஒவ்வொருவரும் தெய்வத்துக்கு பயந்து நடக்க, ஒருமனப்பாட்டை காத்துக்கொள்ள, பரிசுத்த ஆவியானவர் உலாவுகிற ஸ்தலமாக சபை காணும்படியான ஒரு இடத்தை நாங்கள் உண்டாக்கி கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. துதி கன மகிமையாவும் உமக்கே செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.